ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய பொதுத்தமிழ் முக்கியமான வினாக்கள் எல்லாமே டெஸ்ட் சீரிஸ் வீடியோவை அப்லோட் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் இது வரைக்கும் 17 வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி 18வது வீடியோ. ஸோ அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்பவே இம்பார்ட்டண்ட் அண்ட் லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் அந்த 17 வீடியோவுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்லேயும் இருக்குது. தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்காக கேட்கப்பட்ட கேள்வி, சிந்துக்கு தந்தை என்று போற்றப்படுபவர் யார்? ஸோ இதுக்கான ஆன்சரை நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பாரதியார். ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வலம்புரி மூழ்கிய வான்திமிழ் பரதவர் எனும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் அகநானூறு. நெக்ஸ்ட், கல்வியில் நாடகம் எனும் நூல் யாருடையது? ஆன்சர் பிரளயன். நெக்ஸ்ட், திரைப்படமாக வெளிவந்த கோமல் சுவாமிநாதனின் நாடக நூல் எது? ஆன்சர் தண்ணீர் தண்ணீர். நெக்ஸ்ட், இருட்டு எனக்கு பிடிக்கும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ச. தமிழ்ச்செல்வன். நெக்ஸ்ட், தரங்கம்பாடி தங்கப் புதையல் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பெ. தூரன். நெக்ஸ்ட், ராவண காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் புலவர் குழந்தை. நெக்ஸ்ட், சூடிய பூ சூடற்க என்ற நூலுக்காக 2010ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருதினை பெற்றவர் யார்? ஆன்சர் நாஞ்சில் நாடன். நெக்ஸ்ட், அடுத்த வீடு 50 மைல் என்ற பயணக் கட்டுரையை எழுதியவர் யார்? அடுத்த வீடு 50 மைல் என்ற பயணக் கட்டுரையை எழுதியவர் தி. ஜானகிராமன். நெக்ஸ்ட், ஹோம் ரூல், ஹோம்லேண்ட் போன்ற இதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்? ஆன்சர் அறிஞர் அண்ணா.
நெக்ஸ்ட், வருக்கை சொற்பொருள் கண்டறிக. ஸோ வருக்கை என்பதன் பொருள் பலாப்பழம். நெக்ஸ்ட், மனதை மலர வைக்கும் இளங்கதிரவனின் வைகறை பொழுது வேண்டுமா? அப்படியானால் இரவில் இருண்ட நேரங்களில் வாழக் கற்றுக்கொள் என்ற பொன்மொழிகள் யாருடையது? ஆன்சர் நேதாஜி. நெக்ஸ்ட், ரிவோல்ட் என்ற ஆங்கில இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். ஸோ இதே கொஸ்டினை தந்தை பெரியார் நடத்திய ஆங்கில இதழ் அப்படின்னு கூட கேட்கலாம், ரிவோல்ட். ஸோ நெக்ஸ்ட், பிக்ஷு, ரேவதி போன்ற புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் யார்? ஆன்சர் ந. பிச்சமூர்த்தி. நெக்ஸ்ட், குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைப்பிண்டம் என்பதை பூட்கையில்லோன் யாக்கை போல என்று குறிப்பிடும் நூல் எது? ஆன்சர் புறநானூறு. பூட்கையில்லோன் யாக்கை போல எனும் குறிப்பிடும் நூல் புறநானூறு. நெக்ஸ்ட், இவருடைய பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில சிறகுகள் சில பறவைகள் என்ற பெயரில் வெளிவந்தது. ஸோ இது யாருன்னு கேட்குறாங்க. யாருடைய பல கடிதங்கள் தொகுக்கப்பட்டு சில சிறகுகள் சில பறவைகள் என்ற பெயரில் வெளிவந்தன? ஸோ இதுக்கான ஆன்சர் கல்யாண்ஜி. ஸோ நெக்ஸ்ட், சீவக சிந்தாமணியில் உள்ள இளம்பகங்களின் எண்ணிக்கை. சீவக சிந்தாமணியில் உள்ள இளம்பகங்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆன்சர் 13. நெக்ஸ்ட், வான்பொருள் தெரிந்தால்தான் மனிதன் மேல்நிலை அடைவான். நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவினை போன்ற தியாகிகள் முன்பு நாங்கள் மெழுகுவர்த்திதான் என்றவர் யார்? So answer Abdul Kader. Next, பாடான் திணைக்குரிய துறைகள் எத்தனை? ஆன்சர் 10. நெக்ஸ்ட், புறப்பொருள் வெண்பாமாலை எனும் நூல் புறத்திணைகளை டேஸ் ஆக வகைப்படுத்தியுள்ளது. ஆன்சர் 12. நெக்ஸ்ட், தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் யார்? ஆன்சர் தனிநாயகம் அடிகள். தமிழ் பண்பாடு என்ற இதழை தொடங்கியவர் தனிநாயகம் அடிகள். ஸோ நெக்ஸ்ட், கவிராஜ மார்க்கம் என்ற நூல் டேஸ் மொழியில் எழுதப்பட்ட இலக்கியமாகும்.
ஆன்சர் கன்னடம். ஸோ கவிராஜ மார்க்கம் என்ற நூல் கன்னடம் அந்த மொழியில தான் எழுதியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட், தமிழில் இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை டேஷ் ஆகும். இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செய்யுள் வகை கன்னி. ஸோ நெக்ஸ்ட், அன்னம் முதல் வண்டு ஈராக பத்தயம் தூது விடுவதாக டேஷால் இயற்றப்பட்ட நூலே தமிழ் விடு தூது ஆகும். ஸோ தமிழ் விடு தூது அந்த நூலோட பாவகை என்னன்னு கேட்குறாங்க இந்த வினாக்களில். ஆன்சர் கலிவெண்பா. நெக்ஸ்ட், திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை இயற்றியவர் யார்? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை இயற்றியவர் கால்டுவெல். நெக்ஸ்ட், கிபி 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் என்னும் அணையை கட்டியவர் யார்? Answer Sir Arthur Cotton. So Sir Arthur Cotton என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தௌலீஸ்வரம் அப்படின்ற ஒரு டேம் கட்டியிருக்காங்க. அதை கோதாவரி ஆற்றின் குறுக்கே கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட், இது உங்களுக்கான கேள்வி. ஸோ திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை எது? ஸோ இதுக்கான ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் இருந்த 25 வினாக்களில் உங்களுக்கு எத்தனை வினாக்களுக்கு சரியான விடை தெரிஞ்சிருக்குன்னு சொல்லியும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.